ஜாதகத்தில் இருக்கக்கூடாத கிரக இணைவுகள் பார்ட் நைன். சார், ஜாதகத்தில் எப்படி கிரக இணைவுகளை எடுக்கணும்? ஒரே கட்டத்தில் இருந்தாலே அது ஜாதகத்துக்கான கிரக இணைவுகளா அல்லது கிரக இணைவுகளுக்கு ஏதாவது செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டு கிரகங்கள் இணைவுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல அந்த ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய நட்சத்திர பாதம், ஓகேவா? ஸோ ஒரு கிரகம் என்ன நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கோ அது என்ன பாதத்தில் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணத்திற்கு ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருக்கு, அதே போல உத்திரட்டாதியில ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது கிரக இணைவானா கண்டிப்பாக அது கிரக இணைவு தான். ஆனால் இது வந்து ஒரு முக்கியமான துல்லியமான கிரக இணைவு கிடையாது. அதே போல ரேவதி நட்சத்திரத்துல அதே பாதத்துல ஒன்னாம் பாதத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா ஒன்னாம் பாதத்துல இருக்கணும், ரெண்டாம் பாதத்துல இருந்ததுன்னா ரெண்டாம் பாதத்துல இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் இது ஒரு பர்ஃபெக்டான கிரக இணைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ ஒரு ராசி மண்டலத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நல்லா வேலை செய்யறது இல்லை. ஆனா நம்ம சொன்ன இந்த பலன்கள் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது வேலை செய்யும். ஆனா ஒரே பாதத்துல நின்றுச்சு அப்படின்னா கன்ஃபார்மா நூறு சதவீதம் நம்ம சொன்ன பலன்கள் நடக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.